அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
பாரம்பரியம், புதுமை, பிரம்மாண்டம், வெறித்தனமான சுவை.
அந்த மாதிரி வெறித்தனமான வெளிநாட்டோட ஒரு சமையல்.
இன்னைக்கு சிலுவை நண்டு கூடவே அரைச்ச மசாலா.
இது எல்லாத்தையும் கலந்து சேர்த்து சிங்கப்பூரோட ஃபேமஸான சில்லி நண்டு செய்ய போறோம்.
சிங்கப்பூர் சில்லி நண்டு செய்யறோம் நாங்க. சிறப்பா இருக்க, சாப்பிடுவாங்க.
நம்ம சேனல்ல வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க பார்க்க நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு சிங்கப்பூர் சில்லி நண்டு செஞ்சு ஆசைத்த போறோம்.
ரைட்.
Right, right, Polar right, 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 Polar right.
என்னை எடுக்கும்போது சொல்லுடா.
இஞ்சையும் பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான்.
மசாலாவை கொடக்கல்லில கொடைஞ்சாவே தனி ருசி தான்.
நான் பூண்டு அரைச்சிக்கிறேன்.
நான் இஞ்சி அரைச்சுக்கிறேன். சிங்கப்பூர் சில்லி நண்டு மசாலா கூடயே நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
அடுத்தது பட்டை மிளகா சேர்த்துக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Village Babys டீமில் இது வரைக்கும் 4 பேரை வீடியோ போட்டுட்டு இருந்தோம். அதில் வந்து இடையில இடையில 5 பேரை கூட போட்டிருப்போம். அதில் ஒரு ஆள் வந்து வர முடியல. அதனால இன்னைக்கு நம்ம டீமில் புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க யாருன்னு பார்க்கலாம், அவங்கள பேச சொல்லலாம்.
வணக்கம், என் பேர் கலைச்செல்வி. வில்லேஜ் பேபிஸ்ல நான் ஒரு ஆள் இணைஞ்சிருக்கிறேன். இந்த சேனலுக்கு என்னுடைய முழு ஒத்துழைப்பை நான் கொடுப்பேன். அது மாதிரி உங்களோட ஆதரவையும் உங்க சப்போர்ட்டையும் எங்க சேனலுக்கு கொடுங்க.
கிளீன் பண்ணிக்கலாம்.
பாருங்க, இன்னைக்கு புது பண்ணு என்ன ஆக்குறது.
சிங்கப்பூர் சில்லி நண்டு செய்ய பாத்திரம். நண்டு அலசி ரெடியா இருக்கு.
மசாலா அரைச்சி ரெடியா இருக்கு.
சாப்பாடு வடிச்சு ரெடியா இருக்கு. சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம்.
சிங்கப்பூர் சில்லி நண்டு செய்ய முதல்ல சுத்தமான எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அடுத்தது அம்மியில அரைச்ச இஞ்சி விழுது, பூண்டு விழுது, கொடக்கல்லில கொடைஞ்ச மசாலா.
கொடைக்கல்லில கொடைஞ்ச மசாலா.
அலசி வச்சா சிலுவை நண்டை சேர்த்துக்கலாம்.
சிலுவை நண்டை சேர்த்துக்கலாம். அடுத்ததா டேஸ்டுக்காக chicken stock cube,
Soya sauce, tomato sauce,
Green chilli sauce, சர்க்கரை,
தூள் உப்பு,
உடைச்ச முட்டை, கரைச்ச சோள மாவு,
நாம தான் காரணம்.
கொஞ்ச நேரம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
அங்கதான் அந்த இடத்துல.
வாசனைக்கு மல்லித்தழை,
ஊரே மணமணக்க, வீடே கமகமக்க,
சிங்கப்பூர் சில்லி நண்டு ரெடி.
சுவையான சிங்கப்பூர் சில்லி நண்டு அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
சாப்பிட்டு பார்க்கலாமே.
தனியா குடிக்க நல்லா தான் இருக்கு. Yummy tasty.
வாழையில சாப்பாட்டுக்கும் சிங்கப்பூர் சில்லி நண்டுக்கும் அருமையா சுவையா இருக்குது.
கொடக்கல்ல குழஞ்ச மசாலா சேர்த்தனால தான் தனி டேஸ்ட்டை கொடுக்குது.
நண்டுல வந்து நம்ம குழம்பு வைப்போம், ரசம் வைப்போம், ஏன் கிரேவி கூட பண்ணுவாங்க. இன்னைக்கு சிங்கப்பூர் ஃபேமஸான அந்த சில்லி நண்டு செஞ்சு சாப்பிடும்போது, அது இந்த ஓட்டில் வந்து அந்த என்ன சொல்ற சூப் மாதிரி இருக்கிறத ஊற்றி குடிக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையாகவே புதுமையாக வித்தியாசமான ஒரு recipe தான். நாங்களே செஞ்ச சிங்கப்பூர் சில்லி நண்டு சுவையோ சுவை.
சுவையோ சுவை.